பாதி வழியில போன உடனே நின்னுட்டான். ஐவருக்கும் பத்தினியான இந்த பாஞ்சாலிய போய் அவைக்கு வர சொல்றானே, நாமளும் புள்ள குட்டி பெத்தவங்க தான், இந்த பொண்ணை போய் இந்த பெண்ணை போய் பாஞ்சாலி அழைச்சி வந்தா இந்த பாவம் நம்மளை சூழ்ந்து விடுமே என்று நினைத்துக் கொண்டு பாதி வழியில யோசித்தான். அரசவையிலே யாரும் யோசிக்காதது, துரியோதனன் யோசிக்காதது, அந்த ஒரு அமைச்சன் யோசிச்சான். மகாராஜா, மகாராஜா. என்ன அமைச்சரே? மகாராஜா, நீங்க சொன்ன மாதிரி அங்கே சென்றேன், பாஞ்சாலியை பார்த்தேன், அழைத்தேன், இங்க நடந்ததையெல்லாம் சொன்னேன். அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க மகாராஜா. என்னடா கேட்டா? என் கணவர் தர்மராஜா முதலிலே தன்னை வைத்து தோற்றாரா, இல்லை தன்னை தோற்ற பிறகு என்னை வைத்து தோற்றாரா? அவரையே வச்சு தோத்துட்ட பிறகு என்னை வைக்கிறதுக்கு அவர் உரிமை கிடையாது என்று கேட்டாங்கோ. என்னால பதில் சொல்ல முடியலங்கோ, வந்துட்டங்கோ. அடைச்சி படா என்று அனுப்பிவிட்டு, அனுப்ப வேண்டியவனை நான் அனுப்புனேன்னா அந்த வரக்கூடிய வருவான்னு சொல்லிட்டு அவர் அனுப்ப வேண்டியவனை அழைக்க இருக்கின்றார். கோபிகா ரமண கோவிந்தா.
கோவிந்தா. சத்தினியே, தஞ்சமென வந்தவரை தாங்குகின்ற உத்தமியே, தாங்குகின்ற உத்தமியே. துருபதன் செய்வேணியிலே வந்தவளும் நீ, திருமார்பன் தங்கையன் ஆனவளும் நீ. துருபதன் செய்வேணியிலே வந்தவளும் நீ, திருமார்பன் தங்கையன் ஆனவளும் நீ. தருமநெறி காத்தருளும் தந்தவளும் நீ, தருமநெறி காத்தருளும் தந்தவளும் நீ. வறுமைவர் மனமோக்க சிறந்தவளும் நீ, வறுமைவர் மனமோக்க சிறந்தவளும் நீ.
கோபிகா ரமண கோவிந்தா.
கோவிந்தா.
அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருங்குணத்தில் இருக்கும் எமது தாயே, இப்பொழுது நான் பாஞ்சாலி துகில் என்ற ஒரு கருத்தினை சொல்ல இருக்கின்றேன். என் தாயே லோகமாதா, இதில் நான் ஏதேனும் பிழைகள் சொல்லியிருந்தால் உன் மகனை மன்னிப்பது போன்று என்னை மன்னித்து அருள வேண்டும்.